Hi friends, welcome to VELVOM THAMILA TNPSC. இன்னையிலேருந்து நம்ம சேனலில் தினமும் தமிழ் தேர்வு மற்றும் தினமும் பொது அறிவு தேர்வு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ டெய்லி ஒரு 40 கொஷின்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அது இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி படிக்கும் மாணவர்களும் மற்றும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் TNUSRB படிக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 1, புரட்சிக்கவி மற்றும் பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? புரட்சிக்கவி மற்றும் பாவேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வந்து அடிக்கடி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதிகமாக வந்து புரட்சிக்கவி அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மகாகவி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ மகாகவி ஓகேவா யார் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் 2, 8+ திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். 8+ திசை என்பதனை 8+ திசை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 8 திசை. கொஸ்டின் நம்பர் 3, பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நம்மளுக்கு வந்து சிலபஸ்லையும் பாவலரேறு பெருஞ்சித்திரனாருங்கிறது நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். Option D Perunchithiranar. Question number 4, பாடல் அடிகளில் முதலெழுத்து ஒன்றி வருவது. பாடல் அடிகளில் முதலெழுத்து ஒன்றி வருவது வந்து என்னென்னா ஆப்ஷன் ஏ மோனைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதலெழுத்து ஒன்றி வருவது. எதுகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. இயைபு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இறுதி எழுத்து, அந்த அடியில் வந்து இறுதி எழுத்து வந்து ஒன்றி வருவது. ஓகேவா? ஸோ இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டானது. கொஸ்டின் நம்பர் 5, சரியான இணைகள் எத்தனை? ஸோ இது மாதிரி கொஸ்டின்ஸ் பேட்டர்ன் வந்து நம்மளுக்கு எக்ஸாமில் வந்து அதிகமாக கேட்குறாங்க. ஓகேவா? சரியான இணைகள் மொத்தம் எத்தனை? ஸோ எத்தனை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு, உலகில் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. So correct. பாகற்காய் பிரித்தல் திறப்ப பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. மிக பழமையான இலக்கண நூல். ஸோ இது என்னென்னா தொல்காப்பியம். ஸோ இதுவும் கரெக்டு. பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை 7 நிலைகள் உண்டு. ஸோ இதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ கொடுத்துருக்க ஆப்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டு. ஸோ வந்து சரியான இணைகள் வந்து எத்தனைன்னா ஆப்ஷன் ஏ, ஸோ 4. கொஸ்டின் நம்பர் 6, பொருந்தாத இணை எது? ஸோ பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ மல்லி தலை அப்படின்னு தான் வரும். ஸோ இதுதான் வந்து பொருந்தாது. ஸோ பாக்கி எல்லாமே கரெக்டு. ஓகேவா? நெல் வரகு தாள், ஸோ அது கரெக்டு. கமுகு கூந்தல், அதுவும் கரெக்டு. தாளை மடல், ஸோ அதுவும் கரெக்டு. சரியா? மல்லி தலை அப்படின்னு வரும். ஓகேவா?
கொஸ்டின் நம்பர் 7, மா என்னும் சொல்லின் பொருள். ஸோ மா என்னும் சொல்லின் பொருள் வந்து கேட்குறாங்க. ஸோ வந்து விலங்கு, பெரிய திருமகள், வயல், மேன்மை. ஸோ இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். அதோட மீனிங் வந்து பார்த்திங்கன்னா விலங்கு வரும், பெரிய திருமகளும் வரும், வயலும் வரும், மேன்மையும் வரும். ஸோ ஆப்ஷன் வந்து என்னென்னா டெல்லி 1 2 3 4 எல்லாமே வரும். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 8, தொன்மை என்னும் சொல்லின் பொருள். ஓகேவா? தொன்மை என்னும் சொல்லின் பொருள் வந்து என்னென்னா பழமை. ஓகேவா? தொன்மை என்னும் சொல்லின் பொருள் வந்து என்ன பழமை. ஓகேவா? அதே தொன்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் வந்து என்ன? ஓகேவா? தொன்மை என்னும் சொல்லோட எதிர்ச்சொல் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரெண்டாவது கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஒன்று வந்து மகாகவி கேட்டிருந்தேன். இது வந்து என்னென்னா தொன்மை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை? தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனைனா ஸோ 5 வகைப்படும். ஸோ தமிழ் மொழி இலக்கண வகைகள் மொத்தம் 5 வகைப்படும். ஓகேவா? கொஸ்டின் நம்பர் 6, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு. ஸோ மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எத்தனை மாத்திரை அப்படின்னா அரை மாத்திரை. ஓகேவா? ஸோ மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு வந்து எத்தனை மாத்திரைனா அரை மாத்திரை. அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல். ஸோ 2 மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் வந்து என்னென்னா, ஒரே நிமிஷம் இருங்க, இதில் ஆப்ஷன்ஸ் வந்து தப்பாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தான் வரும். ஓகேவா? நெடில், ஸோ எல்லாமே வரும், நெடில் எழுத்துக்கள் எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ மீ வரும், கா வரும், தீ வரும், போ, அப்படி எல்லாமே வரும். ஸோ 2 மாத்திரை உள்ள ஓரெழுத்து சொல் வந்து எல்லாமே தான் வரும். ஓகேவா? அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு தொடர்களை நிரப்புக. ஸோ டேஷ் தருவது தமிழ். ஓகேவா? ஏற்றம் தருவது தமிழ். ஓகேவா? ஏற்றம் தருவது Tamil. Question number 13, voice search. So கலைச்சொல் கேட்குறாங்க. வாய்ஸ் சர்ச் அப்படின்னா குரல் தேடல். ஓகேவா? ஸோ குரல் தேடல், ஆப்ஷன் டெல்லி. கொங்கு என்பதன் பொருள். ஸோ கொங்கு என்பதன் பொருள் மீனிங் வந்து என்னென்னா மகரந்தம். ஓகேவா? ஆப்ஷன் பி ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? கழுத்தில் சூடுவது. ஸோ கழுத்தில் சூடுவது வந்து என்னென்னா தார், ஆப்ஷன் ஏ. கழுத்தில் சூடுவது தார், ஆப்ஷன் ஏ. பொற்கோட்டு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஸோ பொற்கோட்டு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வந்து என்னென்னா ஆப்ஷன் ஏ, பொன் கூட்டல் கோட்டு.
அடுத்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது மாதிரி நம்மளுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்னில் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? வரிசை மாறி உள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. ஸோ இதில் வந்து எந்த வரிசை வந்து கரெக்டாக இருக்குங்கிறத நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதன்படி பார்த்தோம்னா ஆப்ஷன் சி, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. ஓகேவா? ஸோ பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வந்து வாழ முடியாது அப்படின்னு வரும். So option C. So 18 கலைச்சொல். ஸோ பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இவற்றில் எதுவும் இல்லை தான் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? மைக்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வலசை, சாங்சுரிங்கிறது புகலிடம், வெதருங்கிறது வந்து வானிலை கரெக்டு, காண்டினென்ட் அப்படிங்கிறது வந்து கண்டம். ஸோ எல்லாமே கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து என்னன்னா இவற்றில் எதுவும் இல்லை தான் இதுக்கான ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 19, தனிநிலை என்பது எதனுடைய வேறு பெயராகும்? ஸோ தனிநிலைங்கிறது வந்து எதனுடைய வேறு பெயர்? உயிர்மையா, ஆயுதமா, குற்றியலிகரமா, ஒற்றலைப்படையா அப்படின்னு கேட்டிருக்கான். ஸோ ஆயுத எழுத்து தான். ஓகேவா? ஆயுதம்ங்கிறது தான் தனிநிலை, அதோட வேறு பேர் தான் தனிநிலை. ஸோ இதை தவிர வேறு என்ன வரும்னா முப்பார் புள்ளி அப்படிலாம் இதெல்லாம் வரும். ஸோ எல்லாமே வந்து எதனோடனா ஆயுதத்தோட வேறு எழுத்துக்கள் தான். ஓகேவா? ஸோ வேறு எழுத்துக்குன்னு சொல்ல முடியாது, வேறு பெயர்கள். ஸோ லாஸ்ட் ஒன், எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஸோ எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஆப்ஷன் ஏ 2 வகைப்படும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.